எடுத்துக்க என்ன ஏக்கற இனி எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்குங்கள எவ்வளவு பேர் இருக்க நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க அதுலயே நம்மளுக்கு போதும் முடிஞ்சிடும் என்னையா காசு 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 பணம்

நீ இல்ல உங்க காசு என்னையா கோடி கொடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போன செத்தா கூட அத்து அத்துக்கு தான் உள்ளத்தை கொண்டு போய்